Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரமாகாது, ரொம்ப குயிக்காக செய்யலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை கூட தோற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு அருமையான இந்த உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். சிக்கன் வேணும்னு அடம்பிடிக்கவே மாட்டாங்கங்க. இப்போ தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு கால் கிலோ எடுத்து நல்லா தோலை சீவிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் எத்தனை கிலோ செஞ்சாலுமே காலி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் வந்து இன்றைக்கி நான் கால் கிலோ தான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன். உங்களுடைய விருப்பங்க, எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து பெருசாக போட்டிங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஸ்டவ் பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை குண்டா அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு முழுகி வேகிற அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி. இப்போ இதை கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஒரு அரை வேக்காடு இருக்கணுங்க, ரொம்ப வேகக்கூடாதுங்க. இப்போ இது நான் வந்து ஒரு அரை அளவுக்கு வேக்காடு வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடுங்க ஃபஸ்ட்டு. இது வந்து நல்லா ஆறுனா தான் வந்து மசாலா கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சிங்க. இப்போ இதில் வந்து மசாலா சேர்க்க போகிறேன். நான் வந்து மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை எடுத்து இதில் சேர்த்துருவோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். மிளகு பொடி ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் மிளகு பொடி வந்து டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு டீஸ்பூனால் நல்லா இந்த மசாலா வந்து பிடிக்கிற அளவுக்கு கிண்டி விட்டுடலாம். ஏன் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செய்கிறோன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் மாவு சேர்த்து தண்ணி விட்டு பிசைஞ்சிங்கன்னா மாவு நல்லா ஒட்டும், சாப்பிடும்போது நல்லா காரஞ்சாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து கார்ன்ஃப்ளான் மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மைதா மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த மாவையும் ஒரு எடு தண்ணி சேர்க்காம இந்த ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பெசரி வச்சுருவோம். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் கூட இது ஊறலாங்க. ஊறின பிறகு நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
நான் வந்து டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் சீக்கிரமே இதை வந்து செய்ய போகிறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவுமே வந்து நீங்கள் டீஸ்பூனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைறதுனால அந்த மாவு வந்து கட்டி கட்டியாக நிற்காதுங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துருங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ தண்ணி எதுவும் தேவையில்லை, போதும். இந்த அளவுக்கு பெசரி வச்சுருங்க. இப்போ கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு வாணல் வச்சு எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அந்த உருளைக்கிழங்கு எடுத்து ஒவ்வொரு துண்டாக போடுங்க. ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நீங்கள் அப்படியே மொத்தமாக போட்டிங்கன்னா இதே மாதிரி டைம் எடுத்து ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுக்கலாம். ஆனால் அது ஃபுல்லாக வந்து வேக வச்சு எடுக்காதீங்க. ஒரு அரை வேக்காடு வந்ததும் லைட்டாக திருப்பி விட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதை மறுபடியும் இன்னும் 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 ஒரு டைம் போடுற மாதிரி இருக்குங்க. அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி செஞ்சிங்கன்னா நல்லா ரொம்ப நேரம் முறுமுறுப்பு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரே இதில் வந்து வேக வைக்கவே கூடாது. இப்போ இது நல்லா அரை வேக்காடு வந்ததும் இது வேறு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் வடியட்டுன்னு எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இன்னும் ஒரு டைம் அதையுமே போட்டு எடுத்துருவோம். அதுக்குள்ளே இது கொஞ்சம் ஆறிடும். இப்போ அதே மாதிரி இருக்கிறதையுமே போட்டு எடுத்துருங்க. இது கொஞ்சம் ஆறனதும் அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா சூடு ஏறட்டோன்னுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் வந்து இன்னும் நல்லா கலர் கொடுக்கும், முறுமுறுப்பு வரும், சீக்கிரம் நல்லா வெந்து போயிருக்குங்க. இப்போ மெதுவடையுமே அந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இதையுமே உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவுமே அந்த மாதிரி போடுறோங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகி போட்டிருக்கோம். எப்படி நல்லா வந்து பொங்கி வருது பாருங்கள். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. கடைங்களில் விற்கிற சிக்ஸ்டி ஃபைவை கூட இது கூட தோற்றே போகுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். நான் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் தான் இப்போ சேர்க்க போகிறேங்க. எண்ணெயுமே ரொம்ப குடிக்காது. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயுமே வந்து ரொம்ப அழுக்காகலை, ரொம்பலாம் வந்து தூள் அந்த க மசாலாலாம் எதுவுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. இப்போ இதை எடுத்து மாற்றி டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாங்க. டிஷ்யூ பேப்பரில் அந்த எண்ணெய் இருக்கிறதும் இழுத்துக்கும், ரொம்பவும் எண்ணெய்லாம் இழுக்கலைங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ளே வந்து லைட்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. மேலே அவ்வளோ மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் செய்து கொடுப்பாங்கங்க இந்த உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ். உங்களுக்கும் இதே சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவை வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.